ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, அந்த விருச்சக ராசியுடைய குணங்கள் வந்து பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கு. ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசி என்பவர்கள். ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்காம அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் விருச்சக ராசிகிட்ட அதிகமா நம்ம சொல்லலாம். அதாவது விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, எப்போதுமே சரி நல்ல ஒரு ஒரு விஷயத்துல நல்ல ஒரு சிந்தனையாற்றல், பயங்கரமான ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய குணம் நிறைய பேர் பாருங்க. அந்த மருத்துவர்கள், அடுத்து பாருங்க நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், பல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபீல்டுகள் எல்லாமே பாருங்க இந்த துறையா இருக்கும். கடுமையான ஒரு வேலையா இருந்தாலும் சரி, அதை ரொம்ப சிம்பிளா பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்கார்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி இவங்க பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கான பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணமும் ஒரு தன்மையான குணமும் நல்ல ஒரு ஒழுக்கமான குணமும் விருச்சக ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு முழு பதிவு தான் இந்த பதிவு. இது ஒரு பொது பலனா எடுங்க. தயவு செய்து விருச்சக ராசி இருக்கீங்கன்னா இந்த மாசத்துல பாருங்க, மாசி மாசத்துல பாருங்க, எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க, எதுவும் தசா புத்தி மாறுதான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலன் பார்க்கலாம். ஏன்னா உங்க விதி ஜாதகம் தான் உயிருங்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன் உடலுங்கிறாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்ன புள்ளி எடுப்பாங்க. அந்த லக்னத்துல இருந்து எந்த கிரகம் நம்மளுக்கு யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை கொடுக்குது. எந்த கிரகம் பலவீனமான ஒரு கிரகமோ அந்த பலவீனமாக காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு வரும், யாரா இருந்தாலும் சரி. ஒவ்வொரு கிரகம் அதோடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோவும் நம்ம கொடுத்துருப்போம். இப்ப இந்த மாசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், இதுக்கான முழு பதிவு தான் இந்த பதிவு. கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாருங்க, 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது 4ஆம் பாவத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து மீன ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. 7ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது ரிஷப ராசியில. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. லாபத்துல கேது பகவான் 11ஆம் பாவத்துல கன்னி ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் மாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் புதனும் 5ஆம் பாவத்துக்கு போறாரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் வக்ரமா இருந்தாருங்க. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறார். மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த விருச்சக ராசிக்கு கொடுத்தே தீரும். ஒரு கிரகம் பாருங்க, இதுலயுமே ஸ்லோவா போறதுக்கும் ஃபாஸ்டா போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசமா இருக்கும். இதுக்கு முன்னாடி செவ்வாய் வந்து ஸ்லோவா வக்ரமா ஸ்லோவா போனார். அப்ப எல்லாமே ஸ்லோவான பலன் தான் யார் பார்த்திருப்பாங்க, விருச்சக ராசிக்காரங்க பார்த்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடாது, கெட்ட பலன் சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லாம நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், ஒரு விரைய செலவுகள், ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சில தடைகளை சந்திக்க நேரிடும் விருச்சக ராசிக்கு. ஒரு மன குழப்பங்கள், ஒரு மன தடுமாற்றங்கள், ஒரு எழுத்து கணிதத்துல ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம்.
அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய ஒரு நல்ல பலனை பார்க்கல. வருமான ரீதியாக சரி, குடும்ப ரீதியாக சரி, வருமானமும் பெருசா சொல்லிக்கிறாப்ப இன்கம் சார்ந்த விஷயம் யார் ஜாத தசாபதி சரியா இல்லையோ சரியா கொடுக்கல. மெயினா டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே சொல்லிக்கிட்டே போலாம் விருச்சக ராசிக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. கடன் பிரச்சனை வந்துச்சு, பகை பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துருச்சு, வயிறு சார்ந்த பிரச்சனை வந்துருச்சு, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணேன், எனக்கு சரியான ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற வார்த்தை தான் 2 மாசமா சொல்றாங்க யாரு? விருச்சக ராசிக்காரங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி, அதனால நம்ம சொல்றோம். ஒரு சில பேர் தான் பாதிச்சிருக்கோம், எல்லாருக்குமே பாதிக்காது. ஆனா இந்த காலகட்டத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய நல்ல பலனை பார்ப்பான்னு சொல்லி இந்த விருச்சக ராசி அமைப்போட கிரக அமைப்பு சூப்பரா இருக்கு. 8ஆம் இடத்துக்கு போனாலும் இங்க கெட்ட விஷயம் நடக்காது உங்களுக்கு. ஏன்னா அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அது இல்லாம புதன் பகவான் பாருங்க கேந்திர யோகத்துல உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. அது இல்லாம சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு 5ஆம் பாவத்துல ராகுவோட சேர்ந்து பிரம்மாண்டப்படுத்தி உச்சமா இருக்காரு. இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குது. அப்ப விருச்சக ராசிக்காரர்கள்லாம் தசாபுத்தி இப்ப நல்லா இருந்தா, ஜாதகத்துல உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்பு இருந்தால் இப்ப நிறைய ஒரு நல்ல பலனை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பாவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப ஒரு இடமோ பூமியோ ஏதாவது ஒரு விஷயம் உள்ள வழக்கோ கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, எந்த ஒரு இடம் சம்பந்தமா பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸா இருக்குன்னா அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் தான் இந்த மாசி மாச பலன். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் வரலாம். இட பிரச்சனை தீரலாம், பூமி பிரச்சனை தீரலாம், வம்பு வழக்கு பிரச்சனை தீரலாம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தீரலாம். இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த தடைகள் இருக்காது. இப்ப நான் வீடு கட்ட போறேன், நான் இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன்னா கண்டிப்பா நீங்க வாங்குங்க. இப்ப சுப செலவு தான் நீங்க பண்ணணும். ஏன்னா உங்க ராசி இருக்குது 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர் ஒரு அலைச்சல் மாதிரி கொண்டாந்து கொடுப்பாரு. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஆனா பொருளாதாரம் தடப்படாது. ஏன்னா இப்ப செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தை பாக்குறாரு. 2ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தியாகி அவர் 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையா பாக்குறதுனால வருமான பொருளாதாரம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஏன்னா பரிவர்த்தனை யோகம் வந்து குருவும் சுக்கிர பகவான். அப்ப பொருளாதாரம், வருமானம், இன்கம்ஸ் அந்த விஷயம் நிறைய பேருக்கு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு வரும். நகையோ பணமோ இல்ல இடமோ பூமி ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டு உங்களுக்கு வாங்கக்கூடிய யோகம் வருது. சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், எப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். இப்ப வண்டி வாகனம் புதுசா எடுக்க போறேன் பண்ணோம்னா தாராளமா இப்ப பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவிகள், ஏதாச்சும் ஒரு பேங்க் மூலியமா உங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரக்கூடிய அமைப்பு வருது.
படிக்கக்கூடிய மாணவர்கள் யார் எல்லாத்துக்குமே நான் பொதுவாக சொல்றோம், இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலைக்கு படிக்கக்கூடிய நபர்கள் லக்கணத்தோட யாருக்கு சூரிய பகவான் தொடர்பு இருக்காரோ அனைவருமே அரசாங்க வேலைக்கு தைரியமாக எழுதுங்க, எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இந்த நேரத்துல சொல்றோம், நல்ல ஒரு டைமிங் பக்காவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில எந்த சப்ஜெக்ட் படித்தாலும், மருத்துவ படிப்பா இருந்தாலும் சரி, இல்ல எலக்ட்ரிக்கல் படிப்பா இருந்தாலும் சரி, இல்ல கெமிக்கல் படிப்பா இருந்தாலும் சரி, பேங்க் சம்பந்தமா படிப்பா இருந்தாலும் சரி, எல்லா படிப்பிலும் பாருங்க நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இனிமே குரு வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை முழுசா இப்பதான் நல்ல பார்வையை பாக்குறாரு. அதனால படிப்பு கல்வி தடை வராது. எங்க நீங்க போய் வேலை உத்தியோகம் கேட்டாலும் இப்ப வேலை உத்தியோகம் வெளியில போறப்ப ஒரு அமைப்பு வரலாம். நிறைய பேருக்கு நம்ம சொல்றது மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க அந்த வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், பிடிச்ச மாதிரி வேலைகள், ப்ரமோஷன்கள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்னா அந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு வந்தே தீரும். ப்ரமோஷன் கிடைக்காத அனைவருக்கெல்லாம் ப்ரமோஷன் இப்ப கிடைக்கலாம். ஏன்னா புதனுடைய வீட்டுக்கு போறாரு அவரு. அது இல்லாம புதன் வந்து பாருங்க 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் ராகோட சேர்ந்தாலும் அங்க நீசபங்க ராஜயோகத்துல போறாரு புதன் பகவான். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன் நல்ல அனுகூலம். ரொம்ப நாள் வெளிநாட்டை வேலை பாக்குறேன், வெளியூர்ல பாக்குறேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க டாப்புக்கு போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியுதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறீங்க பாத்தீங்கன்னா, அவன் அனைவருக்குமே சரி இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் உங்களுக்கு சூப்பரா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாருங்க இந்த மாசி மாத பலன். இப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும், டாப்பாக ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நேரம் வரும். அது தனியார் சரி, இல்ல அரசாங்கம் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனா கடன் பிரச்சனை இப்ப குறையுங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி இப்ப கடன் இருக்காது. உடம்பு ஆரோக்கியமும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இனிமே மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும் பாத்துக்குங்க. ஆனா சுப செலவு, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாங்குறது, இது மாதிரி செலவுகள் நிறைய பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மளால இனிமே தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில் ஸ்தானத்தை சூரிய பகவான் பாக்குறாரு. அப்ப ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு வரும். எந்த ஒரு தடையும் இல்லாம தொழில பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு அமையலாம் இந்த மாசி மாசத்துல. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். இல்லை வெறுகொண்ட பணம், லாபம், இன்கம், சந்தோஷம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் வரும். இப்ப காசு பணம்னா பாருங்க, நீங்க ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். லாபங்கள் தேடி வரும். வருமானம், இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். ஒரு commission agency, real estate business, share marketing இது எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டத்துல. மெயினா மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் சார்ந்த விஷயம், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். நிறைய பேர் திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிருங்க. இனிமே கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே வராது. ஒரு மன வருத்தங்கள் திருமண வாழ்க்கையில இருக்காது. தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் வரும் பாருங்க. திருமண சம்பந்த வச்சு சொல்றேன்.
திருமணத்துல எந்த ஒரு தடை இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் உங்களுக்கு அழகா இருக்குது. காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம் வரலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. மாணவ மகளும் படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு பாத்துக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு புத்திசாலி குணமும் நல்லா டேலண்டான குணமும் ஒரு விஷயத்தை பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பாருங்க, இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கு. உங்களுடைய நட்சத்திர அதிபதி வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. சுப செலவு சுபகாரியம் நல்லா நல்லா நடக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு வரும். எந்த காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே தடைகள் இல்லை, நல்ல ஒரு வெற்றி பார்க்கக்கூடிய நேரமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணமும் ஒரு திறமையான குணமும் நல்ல ஒரு புத்திசாலி குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லி. இனிமே கஷ்டங்கள் குறையும். இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கடன் வாங்கி வீடு கட்டுறது பண்றது எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை இது எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மெக்கானிக்கல் ஃபீல்டு, கணவன் ஒற்றுமை, இது எல்லாமே பாருங்க நல்லா சூப்பரான உங்களுக்கு வரலாம், அழகா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டனஸ்ல பிறந்தவங்க இதுலுமே நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல டேலண்டான குணமும் நல்லா விட்டு கொடுத்து போற குணமும் ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே எல்லாமே விடாம நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு இனிமே தான் நல்ல டைம் இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இடமாற்றம் பண்றது, வேலை உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், தொழில் சார்ந்த விஷயம் ஒரு முன்னேற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்குது. எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கடன் பிரச்சனை வராது, பகை பிரச்சனை வராது, எதிரி பிரச்சனை வராது. நண்பர்கள் பழக்க வழக்கமாக நிறைய நல்ல விஷயத்தை நம்ம சாதிக்கலாம். சுப செலவு சுபகாரியம் பண்ணிக்கலாம். மிகப்பெரிய நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகங்கள், பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், இன்கம் சார்ந்த விஷயம் தேடி வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மாசி மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.